சென்னையில் மணி 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் ஒரு ஏரியாவிலேருந்து கிராஸ் பண்ணி வந்தோம். என்ன டிராஃபிக்காக இருக்குது. காலையிலேயே 6:30 மணிக்கு அவ்வளோ டிராஃபிக். இது டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சு பூந்தமல்லி ஹைவேன்னு நினைக்கிறேன். இது கரெக்டாக ரோடு ஏரியா பேர் தெரியல. அவ்வளோ அழகாக அட்டகாசமாக இருக்குது. பில்டிங்கெல்லாம் சில பில்டிங்கெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிருக்குது. எப்படின்னாக்கா ஃபுல்லாக இதுலேயே இருக்குது, கிளாஸ்லேயே, சிமெண்டே இல்லாமல் இருக்குது. அந்தளவுக்கு சில பில்டிங்கெல்லாம் தரமாக இருக்குது. ஒரு முன்னேற்றம்னு சொல்லலாம். ஆனால் சிலதை பார்க்கும்போது மக்களுடைய வாழ்வாதாரம், மக்களுடைய வருமானத்தை பார்க்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதாக உதாரணமாக மண்ணடியெல்லாம் போய் பார்த்தாக்கா அவ்வளோ சேரி மாதிரி இருக்குது. அதே மழை பெஞ்சிச்சுனாக்கா சுத்தம் சாக்கடை மாதிரி இருக்கும் அந்த ஏரியாலாம். அதனால் இந்த சில ஏரியாலாம் அவ்வளோ டாப்பாக இருக்குது. இது அரசாங்கம் தான் உரிமைப்படுத்திருக்குது, அரசாங்கம் தான் டெவலப் பண்ணுது. மேலும் மக்களுக்கு எல்லா வளர்ச்சியும் கொடுக்கணும்னு தான் ஆசை. மக்கள் எல்லா சுபிட்சமாக வாழணும். மற்ற மலேசியா, சிங்கப்பூர், துபாய் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்கங்கெல்லாம் ஒரு சுதந்திரமாக வாழ்கிறோன்னு சொல்ல முடியாது. ஒரு அடிமைத்தனமாக தான் இருக்கும். ஒரு அடிமைத்தனமாக, ஒரு பயமாக, யாரை பார்த்தாலே ஓ நாடடா அப்படிம்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ நம்ம நாட்டில் நம்ம ராஜா வாழ்க்கை அமைதியாக நிம்மதியாக வாழலாம். அதனால் கவர்மெண்ட்டுக்கு நம்ம ஒத்து தான் போகணும். சில பேர் சொல்கிறாங்க கவர்மெண்ட்டு கொள்ளை அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. கவர்மெண்ட் கொள்ளடிக்கிறான்னா அதை ப்ரூஃப் பண்ணுங்க கொண்டு போய். உங்களுக்கு பொதுநல வழக்கு தொடர்றதுக்கு உங்களுக்கு கவர்மெண்ட் அலோட் பண்ணியிருக்குது, உங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்பும் கவர்மெண்ட் கொடுத்துருக்குது. நீங்கள் செலவு பண்ணாமல் கோர்ட்டில் நின்று வாதாடலாம், வக்கீல் இருக்குது, எல்லாம் இருக்குது. அது செய்யாமல் குறை சொல்லிக்கிட்டே இருந்து பிரயோஜனம் இல்லை. ஆனால் சில வளர்ச்சிகள் நல்ல அபாரமாக தான் இருக்குது சென்னையில். சில இடத்துல பார்த்தாக்கா ரொம்ப மக்களுடைய வாழ்வாதாரம், மக்கள் ஏழ்மை அதை பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது என்ன சொல்கிறதுன்னே தெரில. ஒன்று வளர்ச்சின்னு சொல்லணும், இல்லை வீழ்ச்சின்னு சொல்லணும். அந்த ரெண்டும் சொல்ல முடியாத அளவுக்கு தான் நான் இருக்கேன். ஏண்டா நிறைய தடவை நான் மெட்ராஸ் சென்னை வந்து நிறைய தடவை யூடியூப்பில் போட்டிருக்கேன். இப்போ இது யூடியூப்காக தான் எடுக்கிறேன். ஏன்டா நெட்டு லைவ் ஓட மாட்டேங்குது, அப்படியே ஹேங் ஆகி நிற்கிது, என்னன்னு தெரியல. ஏர்டெல்லுடைய நெட்வொர்க்கு சில கட்டத்தில் இப்படி தான் பழி வாங்கிடுது. கையில் வாழ்த்துக்கள். இது ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, இது எடுப்போம் இன்ஷால்லா.